ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ காலைல 10 மணி, 10:15 ஆகுது. நிறைய கமெண்ட்டு, நான் வந்து உனக்கு காசு கொடுத்தாளா, இல்லை வந்து எல்லாம் ஒரு கூட்டாளி அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஏதோ நிறைய கமெண்ட்டு. இன்னொரு அதை முக்கியமாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறது, இதுக்கப்புறமும் இந்த ரிப்ளை பண்ணதுக்கப்புறமும் தேவையில்லாமல் வந்து நம்ம இதையே பற்றி பேசிக்கிட்டே நான் கண்டு கண்ட இதுங்க தான் வந்து யூடியூப் இதுக்காக வந்து நிறைய அந்த நம்மளை வந்து ஃபாலோ பண்ணணும் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லாத பொல்லாததெல்லாம் வந்து இந்த ஒரு பொம்பளை சொல்லிக்கிட்டே தெரியுது. நீங்களாம் அதை நம்பிக்கிட்டு லைவ்லையும் வீடியோவையும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஓட்டுற வரைக்கும் ஓட்டிக்கிட்டே இருக்கு. உருட்டு உருட்டு, உனக்கு என்ன உருட்டு, நல்லா உருட்டு அப்படின்ற மாதிரி. எவிடன்ஸ் இருந்தால் இது பண்ணுவோம், இல்லாமல் பேசுவாங்களா இல்லாமல் பேசுவாங்களா ஒரு லைவ்ல வந்து சொல்லியிருக்கு. எப்படி உடனே வந்து செல்லு உளுந்துருச்சு அப்படின்றாதீங்க. நான் இப்படி ஜன்னலில் வச்சு பேசுகிறேன், அதனால தான் இப்படி உழுவுது, வேற ஒன்றும் இல்லை. நான் ட்ரைபேட் எடுக்கலை, மறுபடியும் எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் இதில் எப்படி அந்த புள்ள வந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா அதுக்கு அது மூஞ்சியெல்லாம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் என்னால் பார்க்க முடியாது, 5 நிமிஷத்துக்கு மேலே பார்க்கவே முடியாது. முதல்ல அது லைவ்ல வந்து சொல்லியிருக்கு. அதை மட்டும் கட் பண்ணி எனக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து பையன் அனுப்பிச்சு விட சொன்னேன். உதயசுமதி எப்படி வந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு பையன் மூலியமா அந்த பேர் கூட ஏதோ சொல்லுச்சே, சரி திடீர்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஏதோ ஸ்பா வச்சிருக்கா, நான் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கு யூடியூபர் அப்படின்ட்டு. அந்த பையன் மூலியமா அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வந்து நான் கேட்டேன். அப்போ வந்து அந்த அந்த புரோக்கருன்றவன மாதிரி நீ உருவாக்கி ஒருத்தன் வந்து, நான் அந்த மாதிரி ப்ரூஃப் ரெடி பண்ணலாம், நிறைய ரெடி பண்ணலாம். நான் ஒருத்தனை வந்து பேசுடா இவ்வளோ ரேட்டுன்னு இந்த அந்த பிள்ளைக்கு பேசி இந்த பிள்ளைக்கு இவ்வளோ ரேட்டுன்னு எவனுமே வந்து இந்த தொழில் பண்றவங்க இப்படி பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எவனும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு இவ்வளோக்கு இவ்வளோ ரேட்டு இவ்வளோக்கு கொஞ்சம் கூட மனச ஒரு நியாயம்னு ஒன்று வேணாமா பேசுறதுல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால அந்த பேசின ஆடியோ வந்து நான் கேட்டேன். ஆடியோ வந்து கேட்டனால தான் நான் வந்து இதுக்குள்ள எப்படி வந்தாங்கன்னு தெரியாம எதுக்கு நீ மீடியாவில் பேரை சொல்ற, உனக்கு என்னத்துக்கு அந்த பிள்ளை பேரை சொல்றேன்னு நான் கேள்வி கேட்கறேன். நீ மற்றதுங்கெல்லாம் பேசுற, அதுங்கெல்லாம் வந்து கலுசுறீங்கன்னு எல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். அதனால எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஆனா வந்து எப்படி இந்த இதுக்குள்ள வந்தாங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமான்னு ஒருத்தவங்க கமெண்ட்ல கேக்குறாங்க லைவ்ல, இது சொல்லுது. அந்த மாதிரி நானும் வந்து ஒன்று ரெடி பண்ணி ஒரு ஆளை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு, யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு யூடியூப் இதை வந்து சொல்றேன். அக்கா தங்கச்சிங்க 2 பேர் இருக்காளுக. புருஷனா அண்ணன் தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளுக. ஒரு குழந்தை ஒன்று இருக்குது. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நானும் அதுங்க வீடியோ லைக் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இடையில ஒருத்தன் வந்தான், தேவையில்லாத பிரச்சனையாகி இப்போ பிரிஞ்சுட்டாங்க. இப்போ புருஷனை விட்டுட்டு 2 பேரும் அக்கா தங்கச்சி ஆடாடுன்னு ஆடுறாளுக. அதையும் இந்த சோசியல் மீடியா பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதுங்களும் நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்து நிறைய பார்த்தோம். இப்போ எல்லாமே அமைதியாக போயிருச்சு. ஏன்னா அந்தந்த டயத்தில் ஃபெமிலியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ அவங்க பிரிஞ்சுட்டாங்களே அப்படின்ட்டு நம்ம எல்லாருமே ஒரு இதோட பார்ப்போம். அப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. நான் வந்து இப்படி சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து அவ்வளோ இப்படி தான் இத்தனை லட்சம் பேசுகிறாங்க, இத்தனை ஆயிரம் பேசுகிறாங்க, என்கிட்ட அந்த ஆடியோ இருக்குது, நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு நான் வந்து சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? ஈஸியாக நம்புவீங்க. ஏன்னா வந்து அதுங்க வந்து புருஷனோட இல்லை, தனியாக இருக்குதுங்க அப்படின்ட்டு. நான் வந்து இது ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேனே தவிர நான் வந்து வேற தப்பான நோக்கத்தில் எனக்கு அந்த மாதிரி கேவலமான புத்தி கிடையாது. யாரையும் வந்து அபாட்டமாக பொய் சொல்லணும், இதுங்க இப்படிதான் இப்படிதான். ஏன்னா நம்மளுக்கு அந்த வேலையே கிடையாது. அவங்கவுங்க பர்சனல், அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப், அவங்க அவங்களோட குடும்ப பிரச்சனை. இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து இந்த பொம்பளை பார்த்தீங்கன்னா இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இன்னைக்கு ஒரு பிரச்சனை, இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு வேலையாக இருக்கிறனால பிஸி, நான் வந்து பேச முடியாது. மறுபடியும் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்குவேன், யூடியூபர்ஸ்லாம் என்ன சொல்லணுமோ சொல்லுவேன். மறுபடியும் அந்த எவிடன்ஸ் வந்து ப்ரூஃபை வந்து காமிச்சனால மீடியாவில் காமிச்சாங்களாம். காமிச்சனால என்ன வந்து சொல்றது வேற காமிக்கிறது வேறையா. அதனால வந்து அதை காமிச்சிட்டு தான் வந்து இவங்க பேட்டியை கொடுத்தாங்களாம். ஏன்னா வந்து அப்படி ப்ரூஃபை காமிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து நியூஸ்லையும் போட்டிருப்பாங்க. ஏன்னா மீடியாவில் எல்லாருமே அவங்க எல்லாம் கேமரா ஆன்ல தான் எதா என்ன நடந்தாலும் அதை சொல்லுவாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை வந்து இது இனிமே வந்து காமிக்க வேண்டிய வேலை வந்துருச்சு. காமிப்ப, ஏன்னா நீ ஆள் வச்சு செட்டப் பண்ணி உனக்கு பின்னாடி நிறைய கீழே நிறைய எல்லாம் செம்பு தூக்குறவங்க, எச்ச வேலை பார்க்குறவங்கள நீ கைக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன வேலான்னு பண்ணுவ. நீ அப்படியாப்பட்ட ஆளு தான், அது எல்லாத்துக்கும் தெரியும். அது மாதிரி அந்த இது தேவையில்லாத ஒரு விஷயம்னு உனக்கும் தெரியும். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் எனக்கு எப்படி வந்தாங்கன்னு தெரியாது. ஆடியோ ஒன்று இருக்கு, அதை நான் கேட்டேன். என்ன ஆடியோ? நானும் அந்த மாதிரி ரெடி பண்ணவா, நானும் அந்த மாதிரி ரெடி பண்ணி இப்போ உதாரணத்துக்கு சொன்னேன்ல, அவங்க மேலே பழி போட்டு நானும் வந்து இப்படி யூடியூப்ல அப்படியே இந்த சட்டம் நான் தன் கடமை செய்யும் இந்த பண்ணிக்கிட்டே இருக்கேன் மக்களே, நீங்க கவலைப்படாதீங்க மக்களே. என்ன மக்களே, உனக்கே வந்து நிறைய கெட்ட பேரு நிறைய இருக்கு. ஐயோ அம்மா, உன்னைய பத்திலாம் நீலாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. நான் வந்து உன்னை எதிரியாவே நினைக்கல. ஏன்னா நீலாம் யாரோ, நான் பாட்டுக்கு என்னோட வேலையை பார்த்து நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளை மேல வந்து சொன்ன பத்தியா, அதான் என்னால தாங்கவே முடியல. அப்புறம் வந்து என்னது பேட்டி கொடுக்க வேண்டியதானே, பதில் நிரூபிக்க வேண்டியதானே. என்ன நிரூபிக்கணும் அந்த பிள்ளை, எனக்கு ஒன்றும் புரியல. இல்லாதது ஒண்ணு என்னத்துல சொல்லி உங்ககிட்ட நிரூபிக்கிறது? ஒண்ணு உண்மையே கிடையாது. அது பொம்பளை பொய் சொல்லிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அது பேர் எடுக்கிறதுக்காக வந்து அது இது பண்ணிக்கிட்டு தெரியுது. ஆளை செட்டப் பண்ணி என்ன வேணாலும் பேசலாம். ஏன்னா ப்ரூஃப்ன்றது எப்படி வேணாலும் இது பண்ணலாம். ஏன்னா வந்து மீடியால அவங்களோட போட்டோஸ்ல இருந்து ஃபேமிலியில இருந்து எல்லாமே எல்லாமே மக்களுக்கு தெரியும். இதோட ஃபேமிலியும் தெரில, பேக்ரவுண்டும் தெரில. ஒன்று காரு, இல்லைன்னா எங்கிட்டாச்சும் ஒரு ரூமு, ஒரு ஹோட்டல் ரூமு, இல்லைன்னா ஒரு வீடு, நிரந்தரமா ஒரு இடம், ஒரு அட்ரஸ் எதுவுமே கிடையாது. அதை போய் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அதான் எனக்கு பெரிய வேதனையா இருக்கு.
இன்னொன்று என்னமோ சொல்ல வந்தேன். பேட்டி கொடுக்கணும். எதுக்கு பேட்டி கொடுக்கணும்? பேட்டி கொடுக்க தேவையில்லை. ஏன்னா சொன்ன மாதிரி ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், காசு ஒரு 20,000 கொடுங்க, இந்த காசுக்காக மானத்தை விற்று இது பண்ணி போகிறதுங்க தான் அடுத்து பேட்டி கொடுக்க போகுதுங்க. அதை பாருங்க, அதை நம்புங்க. அதை எடுக்கிறதுக்கும் ஒரு சில சேனல்ஸுங்களும் இருப்பாங்க. அதை அவங்க வந்து என்ன பண்ணுவானுமோ அவங்களோட இதுக்காக அவங்க வியூஸ்க்காக அவங்க பண்ணிட்டு போவாங்க. அதனால வந்து உண்மையா இருந்தா உண்மை அந்த எது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற கேரக்டர் தான். நம்ம நிறைய சேனல் நல்ல நல்ல ஃபேமிலி சேனல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப ஒரு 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 மனசாட்சி வேணாம் இல்லை நான் கேட்குறேன். திரும்ப திரும்ப இதை பத்தி பேசி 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 என்னோட டென்ஷனு என்னோட ப்ரெஷர்லாம் நான் ஏற்றிக்கிற மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணை பற்றி தேவையில்லாமல் நம்ம எதுவும் பேச வேணாம். இவன் என்ன உருட்டு உருட்டணுமோ நல்லா உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுக்கிட்டும் நீங்களும் கேட்டுக்கிட்டுருங்க. எனக்கும் காதில் வரும். ஏன்னா நமக்கு நிறைய வேலை இருக்குது. நான் இதுங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு வேலை இல்லாதவங்க வீட்டில் இருக்கிறவங்க தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோங்க. அதனால் வந்து இதெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். நிறைய பேர் வந்து கேட்டதுக்கு நான் வந்து பதில் சொல்லிட்டேன். மற்றபடி வந்து காசு வாங்கிட்டு வீடியோ போடுறது அந்த இதோட ஆள் நான் கிடையாது. தப்புனா தப்பு அப்படின்னு அதோட நியாயத்தை எடுத்து வைப்பேன். என்னை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிட்டும், ஏற்றுக்காம பேசுகிறவங்க பேசிட்டு போங்க. அதை பற்றி நான் கவலை கூட பட மாட்டேன். சரிங்களா? அந்த கடவுளுக்கு தெரியும் எது உண்மை எது பொய், இங்கே என்ன நடக்குது அப்படின்ட்டு அந்த கடவுளுக்கு தெரியும். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து இது வந்து பாருங்க, இது எவ்வளோ நடக்குமோ நடக்கட்டும். ஏன்னா இது ஒரு பொழப்பு, வேற ஒன்றும் இல்லை. இதில் பொழைச்சாதான் சோறு சாப்பிட முடியும், மேக்கப் பண்ண முடியும், லிப்ஸ்டிக் வாங்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? அப்படி இருக்கும்போது நம்ம போ அப்படின்னு சி போ அப்படின்னு தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். அதனால வந்து இதுக்கப்புறம் வந்து எனக்குமே மனசு எப்படி சொல்றது வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம இன்னொருத்தவங்களோட பாவத்துல விழுந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் எல்லாருமே அப்படிதான் நினைப்பாங்க. ஏன்னா ஒரு சில ஜென்மங்கள் தான் இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கு. நானும் வந்து இதோட வந்து அந்த பொண்ணோட டாபிக் பேசக்கூடாதுன்னு முடிவுல இருக்கேன். ஏன்னா வந்து இது என்னென்ன உருட்டணுமோ உருட்டட்டும், இருந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நான் வந்து காஃபி குடிக்க போறேன். எல்லாருக்கும் பாய். நான் வந்து லைவ் இப்போ நேற்று வரலான்னு நினச்சேன். நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டேன். நாளைக்கு இல்லைன்னா சொல்லலை, நான் வேணா என்னோட போஸ்ட் போடுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நான் போடுறேன். எனக்கும் என்னோட யூடியூபர்ஸ் நிறைய பேர் நான் பேசவே இல்லை. ஏன்னா நிறைய ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்க. என்னைய சார்ந்து நானும் ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு வாரம் போடுவேன், இல்லை ஒரு 10 நாள் போடுவேன். அதுக்கப்புறம் நான் அப்படியே விட்டுருவேன். ஏன்னா என்னோட யூடியூப்பே நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். என்னை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு தேவைன்னா சும்மா எங்கேயாச்சும் வெளியே போனேன்னா ஷார்ட்ஸ் போடுவேன், இல்லை வீட்டில் இருந்தால் சமைக்கிறேன்னா அது நேரம் இருந்தால் நான் வந்து ஷார்ட்ஸ் போடுவேன். அப்படி எனக்கே பொழுதுபோக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது இப்போ தேவைப்பட்டுச்சு, அதனால இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காம இருக்கிறதும் உங்களோட விருப்பம். சரிங்களா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் வெளியே வரும். எல்லாத்துக்கும் பாய்.